திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலை ஒட்டிய பதினான்கு கிலோமீட்டர் கிரிவல பாதையில் கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு இடையூறாக சாலைகளை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ள கடைகளை போலீசார் அகற்றினர். இனிவரும் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் பக்தர்களுக்கு இடையூறாக சாலைகளை ஆக்கிரமித்து கடை வைத்தால் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என காவல்துறை வட்டாரத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் பின்புறம் அமைந்துள்ள பதினான்கு கிலோமீட்டர் மலையை சுற்றி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் வருகின்றனர். அப்படி கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு இடையூறாக பதினான்கு கிலோமீட்டர் கிரிவல பாதை முழுவதும் சாலையின் இரு புறங்களிலும் சாலையோர வியாபாரிகள் கடைகளை போட்டு பக்தர்கள் கிரிவலம் செல்வதற்கு இடையூறு ஏற்படுவதாக மாவட்ட நிர்வாகத்திற்கும் இந்து அறநிலைத்துறைக்கும் வரும் வரப்பெறும் தொடர் புகார்களை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர் அவர்களின் உத்தரவின் பேரில் இன்று காலை ராஜகோபுரத்தில் இருந்து பக்தர்கள் கிரிவலம் செல்லும் பாதைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை போலீசார் அகற்றினர். போலீசார் அவகாசம் கொடுத்தும் அப்புறப்படுத்தாமல் இருந்த பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இந்த நிகழ்வின் போது கிரிவலம் செல்லும் பக்தர்களுக்கு இடையூறாக சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் வி மூர்த்தியுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.
நம்மளே நாசனம் பண்ணிட்டீங்க, என்ன இருக்குதுங்க?
நோ பார்க்கிங் அண்ணா అవన్నీ.
பார்க்கிங்.